நான் இங்கே ஒரு செய்தியை பதிவிட விரும்புகிறேன். அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களின் மாணவரான தெஹ்லான் பாக்கவியை இன்னொரு மாணவனான கே எம் ஷரீப் வாக்கு கேட்டு உங்களிடத்திலே வந்திருக்கிறேன். இன்றைய தேவை ஆயிரம் பழனி பாபாக்கள், அதிலே நாங்கள் இரண்டு பேர் இந்த மேடையிலே இருக்கிறோம். இன்றைக்கு அரசியல் களத்திலே ஒரு மாற்று அணி களத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது. அது என்ன மாற்று அணி? இந்த நாட்டிலே பணபலம் படைத்தவர்கள், அதிகார பலம் படைத்தவர்கள், இவர்களை தாண்டி ஒடுக்கப்பட்ட மக்களே, சிறுபான்மை சமூக மக்களே, நாமெல்லாம் இணைய வேண்டும் என்று அருமை சகோதரர் டிடிவி அவர்கள், மக்கள் செல்வர் அவர்கள் ஒரு அழைப்பை கொடுத்தார்கள். அந்த அழைப்பின் அடிப்படையிலே ஒரு மாற்று அணியாக எஸ்டிபிஐ மத்திய சென்னையிலே அமமுகவினுடைய துணையோடு களத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது. இந்த அணிக்கு என்ன சின்னம் என்ன சின்னம் என்று எல்லோரும் கேட்கிறார்கள். அப்படி எல்லோரும் கேட்க வைத்திருக்கிறோமே, அதுதான் எங்களுடைய முதல் வெற்றி. இந்தியா முழுவதும் டிடிவிக்கு என்ன சின்னம் என்று இன்றைக்கு பத்திரிகைகளிலே விவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த சின்னத்திலே தான் எங்கள் தெகிளான் பாக்கவியும் போட்டியிடுகிறார். மறந்து விடாதீர்கள். இருபத்தைந்து இருபத்தாறிலே சின்னம் தெரியும். அதற்கு முன்னாலே அவருக்கு ஓட்டு போட வேண்டும் என்கிற உங்கள் எண்ணம் தெரிகிறது. இது ஒரு மாற்று அணி. இன்னொரு புறத்திலே ஒரு அணி இருக்கிறது. அது என்ன அணி? அது ஏமாற்று அணி. என்ன ஏமாற்று அணி? மரியாதைக்குரிய ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற ஒரு ஏமாற்று அணி. அந்த ஏமாற்று அணியினுடைய காங்கிரஸ் கட்சி தான் இந்த தேசத்தில் இருக்கிற எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக இருந்தது. ஆதார் அடையாள அட்டை என்கிற நம்முடைய ரகசியங்களை வெளிநாட்டுக்கு விற்கிற விஷயத்தை கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ் கட்சி. சிலிண்டர் மானியம் ரத்து என்கிற செய்தியை இந்த நாட்டிலே அறிமுகப்படுத்தியது யார்? காங்கிரஸ் கட்சி. ரேஷன் கடைகளை இழுத்து மூட முதல் கையெழுத்தை போட்டது யார்? மன்மோகன் சிங், அவருடைய கட்சி காங்கிரஸ் கட்சி. ஜிஎஸ்டி என்று சொல்லக்கூடிய சிறு வணிகர்களை நாசமாக்கக்கூடிய அந்த வரி திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி. ஆக வரிசையாக இந்த அநியாயமான அநீதியான திட்டங்களை எல்லாம் காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்தது. யாருடைய அணி? இந்த ஏமாற்று அணி இருக்கிறதே, சிறுபான்மை மக்களை, தலித்துகளை ஏமாற்றினார்களே, அந்த ஏமாற்று அணியினுடைய தலைமை காங்கிரஸ் தலைமையிலான அணி. இன்றைக்கு ஸ்டாலின்ட்ட போய் நேற்று மதியம் ஒரு மணிக்கு நம்முடைய மக்கள் செல்வர் டிடிவி அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையை எல்லா பத்து செய்தியாளர்களை எல்லாம் கூப்பிட்டு வாசிச்சார். உங்க எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு மணி நேரம் அவர்கிட்ட நிருபர்கள் கேள்வி கேட்குறாங்க, பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க. ரெண்டு மணி நேரமும் சளைக்காம பேப்பரை பார்த்து படிக்காம பதில் சொன்னார் நம்முடைய டிடிவி அவர்கள். ஸ்டாலின்ட்ட போய் பத்திரிகையாளர் கூட்டத்தில் அண்ணே சாப்பிட்டீங்களான்னு கேட்டா பேப்பர் எடுத்து படிச்சுட்டு தான் பதில் சொல்லுவார். அப்படிப்பட்ட தலைவர் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆளப்போவதாக புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். புலம்பல்கள் எப்பொழுதும் வெற்றி பெறாது, மறந்து விடாதீர்கள். ஆக அது ஏமாற்று அணி. இன்னொரு அணி இருக்கிறது, அது மோடி அணி அல்ல, அது மோசடி அணி. அந்த மோசடி அணிதான் இந்த நாட்டை நாசமாக்கியது. அந்த மோசடி அணியிலே தான் இபிஎஸும் ஓபிஎஸும் இருக்கிறார்கள். இபிஎஸ் ஓபிஎஸ் யூபிஎஸ்ஆ வேணா இருக்கலாமே ஒழிய நிரந்தர கரண்டா அது இருக்காது. எனவே அது ஒரு மோசடி அணியாக இன்றைக்கு நம் முன்னாலே களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய கேள்வியெல்லாம், மாற்று அணிக்கு வாக்களிக்கப் போகிறீர்களா, அல்லது ஏமாற்று அணிக்கு வாக்களிக்கப் போகிறீர்களா, அல்லது மோசடி அணிக்கு வாக்களிக்கப் போகிறீர்களா? கொஞ்சம் பேர் சொல்றாங்க, டி அமமுக நிற்பதால ஓட்டு பிரிய போகிறது, அதிமுக ஓட்டு பிரிய போகிறது, எனவே திமுக வெற்றி பெறும் என்று திமுகவினர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் பிரிக்கப் போகிற ஓட்டு அதிமுக ஓட்டல்ல, திமுக ஓட்டை நாங்கள் பிரிக்க போறோம். அப்ப திமுக ஓட்டை பிரிக்க போறோம், அதிமுக ஓட்டை நாங்க பிரிக்க போறதில்லை. ஏன்னா அதிமுக ஓட்டு மொத்தமும் டிடிவி ஓட்டு. அப்ப இந்த நாட்டிலே வெற்றி பெறப்போவது யார் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். போன தடவை முப்பத்தி ஏழு, இந்த தடவை நாற்பது. வெல்வோம் நாங்கள், நாங்களே வெல்வோம். நன்றி.